ஆளுங்கட்சியா இருக்கும்போது வாய் மூடிக்கிட்டு இருப்பாங்க, எதிர்கட்சியா வரும்போது ஏழு பேரையும் விடுதலை செய்யணும். இதில் நடந்த கொடுமையெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. அக்கா நளினியுடைய விடுதலை இரண்டு முறை நீதிமன்றத்திற்கு வருகிறது. இந்த அன்பிற்குரிய சொந்தங்கள், இதை நினைவில் வச்சுக்கணும், அப்பப்ப மறந்துடக்கூடாது. அக்கா நளினியுடைய விடுதலை இரண்டு முறை நீதிமன்றத்திற்கு வந்து நளினியின் விடுதலை மாநில அரசின் கையிலே இருக்கிறது. அப்ப யார் முதலமைச்சர்? ஐயா கலைஞர். மாநில அரசின் கையில் இருக்கிறது, அது நினைச்சா விடுதலை செய்யலாம். ஆனா மாநில அரசு என்ன செய்கிறது தெரியுமா? ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுது, கொடுக்குது, மக்களுக்கும் சொல்லுது. எப்படி சொல்லுது? நளினியை விடுதலை செய்தால் மிக முக்கியமானவர்கள் விஐபிகள் குடியிருக்கிற தெருவில் அவர் குடியிருப்பார். விஐபிகள் முக்கியமானவர்கள் குடியிருக்கிற தெருவில் அவர் குடியிருப்பார் என்று தெரிகிறது. எனவே அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல், அச்சுறுத்தல் உருவாகும். எனவே அவரை விடுதலை செய்ய முடியாது. இதுல யார் சொன்னது? நம்ம ஐயா கலைஞர் அவருடைய ஆட்சியில் அவர்கள் கொடுத்தது. வேணா நீங்க படிச்சு பார்க்கலாம். அன்றைக்கு நீதி உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசராக இருந்த ஐயா சதாசிவம் அவர்கள் தமிழகத்தின் எழுச்சி உணர்வு பெற்ற நல்ல தமிழுணர்வு கொண்ட ஒரு தமிழ் மகன் நீதியரசரா இருக்கார். விடுதலை செஞ்சிருக்கலாம் என்கிற முடிவில் இருக்கார். அப்ப ஊடகவியலாளர்கள் சந்திப்புல இருபத்தி நாலாம் தேதி ஒரு நல்ல முடிவு வரும் என்று சொல்லிடுறார். அந்த நேரம் அம்மையார் ஜெயலலிதா தீர்மானம் போடுறாங்க, ஏழு பேரை நான் விடுதலை செய்ய போறேன். அம்மா அற்புதம்மாவை கூப்பிட்டு பேசுறாங்க. எத்தனை ஆண்டு கால நடை, எவ்வளவு கால காத்திருப்பு, எவ்வளவு கால தவிப்பு, எவ்வளவு கண்ணீர், கண்ணீர் சுரப்பியே வற்றி போகிற அளவிற்கு அந்த தாய். அதை அனுபவிச்சு பார்த்தோன்னு தான் தெரியும். அது கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாங்க. அம்மா அழுகுறாங்க. ஏன் அழுகுறீங்க? உங்க மகன் தான் வரப்போறாரே என்று அவ்வளவு நம்பிக்கையாக வார்த்தையை கொடுக்குறாங்க. அதுல ஐயா கலைஞர் அவர்கள், ஐயா சதாசிவம் அவர்கள் நீதியரசர் இப்படி சொன்ன உடனே, தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு, இது பாதக சாதகங்களை தூரபாரங்களை யோசிக்காமல் இப்படி சொல்லலாமா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழு பேர் விடுதலையும் விட எங்களுக்கு தேர்தல் முக்கியம். நீங்க இதனால அந்த அம்மாவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாயிருப்போது, வாக்கு அதிகமாயிருப்போது, செல்வாக்கு அதிகமாயிருப்போது, நற்பேர் கூடியிருப்போது என்று குறுக்க விழுந்து இப்படி ஒரு அறிக்கையை விட்டு அதை கெடுத்தது ஐயா கலைஞர் தான். உங்களுக்கு தெரியுமா, இந்திய அரசியல் கட்சிகள்ல இந்திய கட்சி இருக்கு பாருங்க, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இந்த கட்சிகள் இந்தியாவில் இருக்கிற எந்த மாநில கட்சிகளும் தொடர்ச்சியாக பதினாறு ஆண்டுகள் மத்தியில் அமைச்சரவையே இருந்ததில்லை. திமுக மட்டும்தான் இருந்தது. இந்த பதினாறு பதினேழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருந்த காலத்தில் இந்த ஏழு பேர் விடுதலைக்கு எந்த முயற்சியும் செய்யல. ஆனால் இப்ப கூட திமுக சொல்லும், ஏழு பேரை உடனே விடுதலை செய்ய வேண்டும், தமிழக அரசு அது தலையிட்டு. இவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது அது பேசுறது இல்லை.
Download Moj.